இன்றைய தலைப்புச் செய்திகள். 7 நாட்களுக்கு மதுபான சாலைகளுக்கு பூட்டு, வெளியான அறிவிப்பு. கனடாவில் பணிபுரியும் வீட்டு பராமரிப்பாளர்களுக்கு நிரந்தர வதிவிட வசதி. தமிழ்நாட்டில் முதன்முறையாக பாஜகவின் நிலை. ஆஸ்திரேலியாவில் கோர தாக்குதல், உயிருக்கு போராடும் இலங்கை மாணவன். விடுதலை புலிகள் உட்பட 15 அமைப்புகளின் சொத்துக்களை முடக்கியது ஸ்ரீலங்கா அரசு. நாட்டில் எதிர்வரும் ஜூன் மாதம் 18ஆம் திகதி முதல் 24ஆம் திகதி வரை பல பிரதேச செயலகங்களில் உள்ள மதுபான சாலைகளை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேசிய பொசன் பண்டிகையினை முன்னிட்டு குறித்த நாட்களில் மதுபான சாலைகள் மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கலால் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி மத்திய நுவரகம், கிழக்கு நுவரகம் மற்றும் மிகிந்தலை ஆகிய 3 பிரதேச செயலக பிரிவுகளில் குறித்த காலப்பகுதியில் அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. கனடாவில் பணிபுரிய விரும்பும் வீட்டு பராமரிப்பாளர்களுக்கு நிரந்தர வதிவிட வசதியை நேரடியாக வழங்கும் திட்டம் ஒன்றினை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக கனேடிய குடிவரவு அமைச்சர் மார்க் மில்லர் அறிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், குறித்த திட்டத்தின் மூலம் கனடாவுக்கு வருகை தரும் புதிய வீட்டு பராமரிப்பு நிபுணர்களுக்கு வந்தடைந்த உடனேயே நிரந்தர வதிவிட வசதி வழங்கப்படும். அதேவேளை அவர்களால் தற்காலிக அல்லது பகுதி நேர பராமரிப்பு வழங்கும் நிறுவனங்களில் பணியாற்ற முடியும். மேலும் இந்த புதிய முறையானது பராமரிப்பாளர்களுக்கு தகுதி பெற்ற நிறுவனங்களில் தகுந்த வேலையை எளிதாக பெற்றுக்கொள்ள உதவுவதுடன் கனடாவில் நிரந்தர வதிவிட நிலையை பெறுவதற்கு ஒரு சிக்கலற்ற வாய்ப்பை பெறவும் உதவும். இந்த நிலையில் இந்த திட்டத்திற்கு அமைய கனடாவில் வீட்டு பராமரிப்பாளர்களாக பணிபுரிய விரும்புபவர்கள் சில தகுதிகளை பெற்றவர்களாக இருத்தல் அவசியமாகும். ஆங்கிலம் அல்லது பிரெஞ்சு மொழியில் 4வது கட்டம் வரையான தேர்ச்சி, கனடாவின் உயர்தர பாடசாலை டிப்ளோமாவிற்கு சமமான கல்வி தகமை, புதுப்பிக்கப்பட்ட வேலை தளங்களிலான அனுபவங்கள் மற்றும் முழுநேர வீட்டு பராமரிப்பாளர்களாக பணிபுரியும் வாய்ப்பை கொண்டிருத்தல் போன்ற தகுதிகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. அதேவேளை பணியாளர்கள் தங்களது வருகையை இந்த ஆண்டு செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களுக்கு முன் அல்லது 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்திற்கு முன் உறுதி செய்ய வேண்டும். அது மாத்திரமின்றி கனேடிய சட்டத்திட்டங்களுக்கு அமைய வருகை தரும் பணியாளர்களுக்கு முழு தேவைகள் மற்றும் விண்ணப்ப வழிமுறைகள் உட்பட அனைத்து வசதிகளும் கிடைக்கும் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
தமிழ்நாட்டில் முதல் முறையாக 10% அதிகமான வாக்குகளை பாஜக பெற்றுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தமிழ்நாட்டில் இதுவரை இல்லாத வகையில் பாஜக 10% வாக்குகளை முதல் முறையாக பெற்றுள்ளது. அதன்படி இதுவரை எண்ணப்பட்ட வாக்குகளில் பாஜக 10.21% வாக்குகள் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை வெளியான வாக்குகளின்படி தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள 39 தொகுதிகளில் பாஜக ஒரு தொகுதியில் கூட முன்னிலை பெறவில்லை. அதே நேரம் அதன் கூட்டணி கட்சியான பாமக தர்மபுரி தொகுதியில் முன்னிலையில் உள்ளது. அதே நேரம் வாக்கு சதவீதம் என்பது இரட்டை இலக்கத்தில் இருக்கின்றது. அதாவது பாஜக 20 லட்சத்துக்கு அதிகமான வாக்குகளுடன் 10.54% வாக்குகளை பெற்று நான்காவது பெரிய கட்சி என்கின்ற நிலையை பிடித்துள்ளது. காங்கிரஸ் கட்சிக்கும் பாஜகவிற்கும் வெறும் 0.33% தான் வித்தியாசமாகும். காங்கிரஸ் கட்சி 10.91% வாக்குகள் பெற்று போட்டியிட்ட 9 இடங்களிலும் முன்னிலையில் இருக்கின்றது. காங்கிரஸ் கட்சி சுமார் 21 லட்சம் வாக்குகள் பெற்றுள்ளது. இதேவேளை நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை என்பதால் எத்தனை சதவீதம் வாக்குகள் வாங்கியது என்பது குறிப்பிடப்படவில்லை. கட்சிகள் அல்லாதவர்கள் தமிழகத்தில் 21% வாக்குகள் வாங்கி உள்ள நிலையில் அதில் நாம் தமிழர் கட்சி வாக்கு சதவீதமும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆஸ்திரேலியாவின் பெர்த்தில் உள்ள இலங்கையை சேர்ந்த மாணவர் ஒருவர் மீது நடத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதலில் அவர் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதாக டெய்லி மெயில் செய்தி வெளியிட்டுள்ளது. 28 வயதான கீத் மதுசங்க என்ற இலங்கை இளைஞனே தாக்கப்பட்டவராவார். பெர்த்தில் அமைந்துள்ள லாங்போர்டில் உள்ள பெட்ரோல் நிலையத்தில் மே 25 அன்று இரவு 10 மணியளவில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலாளி 30 வயதான ஷைரில் பெனடிக்ட் கார்லெட் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். மதுசங்காவின் முகத்தில் தள்ளி பின்னர் குத்தியதாகவும் அவர் விழுந்து தலையில் அடிபட்டதாகவும் காவல்துறை குற்றம் சாட்டுகின்றது. அன்றைய தினம் கார்லெட் ஏற்கனவே மற்ற இருவர் மீதும் தாக்குதல் நடத்தியதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். பிப்ரவரியில் இருந்து பெர்த்தில் படித்து வரும் மதுசங்கா சம்பவம் நடந்த ஒரு வாரத்திற்கு பிறகும் ரோயல் பெர்த் மருத்துவமனையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கின்றார். அவரது அன்புக்குரியவர்கள் கோஃபண்ட்மியில் அவரது சிகிச்சைக்காக பணம் திரட்டுகின்றார்கள். இதுவரை 9,000 திரட்டியுள்ளனர். காலிட் மீது கடுமையான உடல் ரீதியான தீங்கு விளைவித்தல், உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் தாக்குதல் மற்றும் சொத்து அழித்தல் ஆகிய குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டுள்ளன.
பயங்கரவாத மற்றும் தீவிரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட 15 அமைப்புகள் மற்றும் 210 நபர்களின் அனைத்து நிதி மற்றும் சொத்துக்களை முடக்க ஸ்ரீலங்கா அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் கமல் குணரத்ன நேற்று வெளியிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. 15 பயங்கரவாத மற்றும் தீவிரவாத அமைப்புகள் மற்றும் அவர்களது 210 கூட்டாளிகளின் அனைத்து நிதிகள், பிற சொத்துக்கள் மற்றும் பொருளாதார ஆதாரங்கள் அனைத்தையும் முடக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 2012ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க ஐக்கிய நாடுகளின் கட்டளைகளுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விடுதலை புலிகள் அமைப்பு, தமிழர் புனர்வாழ்வு கழகம் அல்லது TRO, தேசிய தவ்தீக் ஜமாத் அல்லது NTJ, Jamaat-e Millat Ibrahim அல்லது JMI ஆகிய அமைப்புகளின் நிதிகள் மற்றும் சொத்துக்கள் உட்பட 15 அமைப்புகளின் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. மேலும் பயங்கரவாத நடவடிக்கைகள் மற்றும் பயங்கரவாதத்திற்கு நிதியுதவி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட 113 பேரின் அனைத்து பணம் மற்றும் சொத்துக்களும் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.